சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி என்ன செய்யும்? இது குறித்து ஈரோடு ஜோதிடர் சதீஷ்குமார் தெளிவாக சொல்கிறார். சிம்மராசிக்கு அதிபதி சூரியன். சனி பகவானுக்கும் இவருக்கும் ஆகவே ஆகாது. சிம்மத்துக்கு 6 7ஆம் அதிபதி சூரியன் உருவாக்குவது, சனி அழிப்பது அல்லது முடக்குவது. படைப்பவன் எப்போதுமே முடங்கக்கூடாது இல்லையா? சனி மீன ராசியிலிருந்து 7ஆம் பார்வையாக சிம்மத்துக்கு தன வாக்கு ஸ்தானத்தை பார்க்கிறார். சுருக்கமாக சொல்லணும்னா நாக்கில் சனி, பாக்கெட்டில் சனி அப்படின்னு தான் இதை சொல்ல முடியும். சிம்மத்துக்கு பேச்சு எப்பவும் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக தான் இருக்கும். சுருக்கமாக கரெக்டாக பேசுவாங்க. நீட்டி முறைக்கு பேசுறது கிடையாது. சுற்றி வளைச்சி பேசுறது பிடிக்காது. இவங்களுக்கு சனி நாக்கில் வந்தால் கொஞ்சம் பேச்சு இன்னும் பிறரை காயப்படுத்தத்தான் செய்யும். அதனால் முக்கியமான பிரச்சனை ஓடிட்டுருக்கிற இடத்துலலாம் அமைதியாக மௌன சாமியாராக உம்முன்னு இருக்கிறது தான் நல்லது. சனி பண முடக்கத்தை உண்டாக்குமா, கடன் இன்னும் அதிகமாக்குமா, தொழிலை முடக்கிடுமா அப்படின்ட்டுலாம் கேட்டாக்க, சிம்மராசிக்காரர்களுடைய ஜாதகத்தில் திசாபுத்தி மோசமாக இருந்து, அதாவது லக்னத்துக்கு 6 8 நிற்கிற கிரக திசை நடந்துச்சுனாக்க மேற்படி பாதகமான பலன்கள் உண்டாகும். நல்ல தசை நடந்தால் நீங்கள் சுபகாரியம் செய்ய எல்லாம் பிரச்சனையே கிடையாது. அஷ்டம சனி வந்துருச்சுன்னு எதுவுமே செய்யாமல் இருந்தீங்கன்னா அதுதான் அஷ்டம சனியினுடைய வேலை. நம்ம வேலையை நம்ம கடமையை எப்பவும் போல செய்யணும். கவனமாக மட்டும் இருக்கணும். யார்? சிம்மராசிக்காரர்கள் அஷ்டம சனியின் போது நண்பனுக்கோ சொந்தக்காரனுக்கோ பிரச்சனைன்னு நம்மக்கிட்ட காசு இல்லாமல் கடன் வாங்கியாவது பெரிய தொகை கொடுத்துடுறது, கடன் தேவையில்லாமல் வாங்கி கஷ்டப்படுறது, தெரியாத தொழிலுக்குள்ளார தலையையும் மூக்கையும் நுழைச்சிக்கிட்டு இருக்கிறது, இப்படியான விஷயங்கள், பெரிய தொகையை போட்டு அகலக்கால் வைக்கிறது, இப்படிலாம் அவஸ்தைப்படுறது மாதிரிலாம் வச்சிக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும். கடன் அதிகமாகுமான்னு கேட்டால் உங்களை மீறி எதுவும் நடக்க போகிறதில்ல. அதையெல்லாம் மட்டுமே கடனை அதிகப்படுத்தும் அப்படிங்கிற விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எவ்வளோ வாங்கினாலும் சம்பாதிச்சு அடைச்சிடலாம்னு ஓவர் தன்னம்பிக்கையில் கடன் வாங்காதீங்க. வரவுக்கு தகுந்த செலவு செஞ்சாதான் சிம்ம ராசிக்காரங்க தப்பிச்சிக்க முடியும், அதுவும் இந்த அஷ்டம சனி காலத்தில் அப்படின்னு தெளிவாக சொல்கிறார் ஈரோடு ஜோதிடர் சதீஷ்குமார்.